Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம ஒரு சில முக்கியமான குழுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த குழுக்கள் மற்றும் அந்த குழு பரிந்துரை செய்த சில முக்கியமான அமைப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குழுக்கள் எல்லாமே வந்து பஞ்சாயத்து ராஜ் என்ற கான்செப்ட் கீழே வரும். இதில் நிறைய குழுக்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு குழுவும் என்னென்ன விஷயங்களை வந்து பரிந்துரை செய்தாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம். எப்போவுமே இந்த குழுக்களுக்காகவே தனியாக ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. யார் யார் எந்தெந்த குழு எந்தெந்த நிகழ்வுகளை பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பஞ்சாயத்து ராஜ் தேர்தல். ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பற்றி குறிப்பிடும் விதி, அதாவது ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூன்று K. So two forty three K வந்து பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் இப்போ குழுக்கள் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனே எல்எம் சிங்வி குழு. ஸோ இந்த சிங்வி குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ் என்ற அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று முதல் முதலாக பரிந்துரை செய்த குழு வந்து நம்மளுடைய எல்எம் சிங்வி குழு தான். நெக்ஸ்ட் வந்து சந்தான குழு. நம்ம தேர்தல் இருக்கு இல்லையா, பஞ்சாயத்து ராஜுக்கு என்று ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்த குழு வந்து சந்தானம் குழு. நெக்ஸ்ட் வந்து ராமச்சந்திரன் குழு. பயிற்சி நிலையங்கள், அதாவது பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி நிலையம், இது எல்லாமே வந்து group two group two A questions எல்லாமே எக்ஸாம்ஸ் எல்லாமே இந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ நான் எல்லாமே கலெக்ட் பண்ணி குழுக்கள் மட்டும் செப்பரேட்டாக ப்ரிவியூ பண்ணி எழுதிருக்கேன். ஸோ கண் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு இது எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் குழு. நெக்ஸ்ட் வந்து பல்வந்த் ராய் குழு. அதாவது சமூக அபிவிருத்தி திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது, நம்ம பார்த்துருப்போம். சமூக அபிவிருத்தி திட்டம், அதாவது கிராமப்புற மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து சென்றடைய வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்து இந்த சமூக அபிவிருத்தி திட்டம் என்ற கான்செப்டை வந்து ஏற்படுத்தியிருப்பார். அந்த கான்செப்ட் யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய் குழுவோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் வந்து அசோக் மேத்தா குழு. இந்த குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் புத்துயிர் மற்றும் வலுப்படுத்த வேண்டும், அதோட எல்லா நிலுவைகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்ற பேசிக்ஸில் அசோக் மேத்தா குழு பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து எல்எம் சிங்வி குழு. இவரும் வந்து சேம் கான்செப்ட் தான். ஸோ அசோக் மேத்தா குழுக்கும் எல்எம் சிங்வி குழுக்கும் எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, அவங்களும் புத்துயிர் அளிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, இவங்களும் புத்துயிர் அளித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆனால் எக்ஸ்ட்ரா பேசிக்ஸ் என்ன வரும்னா அசோக் மேத்தால வலுப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கீ பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும், பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஜேவிகே ராவ் குழு. ஸோ கிராம சபை நம்மளுக்கு தெரியும் இல்லையா, கிராம சபை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று முதல் முதலாக பரிந்துரை செய்த குழு வந்து ஜேவிகே ராவ் குழு, கே வரும். ஸோ இந்த கிராம சபை மேம்பாடு என்பது எதை எப்படி ஏற்படுத்தணும், அதற்காக ஒரு திட்டக்குழு வந்து உருவாக்கப்பட்ட அந்த திட்டக்குழுவின் மூலம் கிராம சபை வந்து மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு இந்த ஜேவிகே ராவ் குழு அவர்கள் பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. ஸோ முக்கியமான குழுக்கள், அந்த குழுக்கள் குழு பரிந்துரை செய்த முக்கியமான நிகழ்வுகள் இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பஞ்சாயத்து ராஜ் கீழே வரும். இப்போ இந்த மாதிரியான கொஷின் டிஃப்ரெண்ட்டாக கேட்க பொறுத்துகளை கேட்பாங்க. எல்எம் சிங்வி குழு, இந்த குழுக்கள் எல்லாமே கூப்பிட்டு அவர் பரிந்துரை செய்த நிகழ்வுகள்னு இந்த சைடில் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா கூற்று சரியாக தவறாக காரணம் இல்லை வந்து கேட்க வாய்ப்புண்டு. ஸோ கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கோங்க.